அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களை, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்தையும் என்னுடைய ஜெபத்தையும் மனதார உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்பு மக்களை, இந்த நாட்கள்ல நம்முடைய அருட்தந்தைகள் நிறைய பேர் நிறைய விதத்துல மறையுரைகள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா மக்களும் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நானும் இன்னைக்கு ஒரு மறையுரை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது யோசிச்சுட்டு இருந்தேன். வித்தியாசமா நம்ம மக்களுக்கு இதுவரைக்கும் யாருமே பேசாத ஒரு விடயத்தை கொஞ்சம் விவிலிய ரீதியா நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட ஒரு ஆவலோடு தேடிக்கிட்டே இருக்கும்பொழுதுதான் எனக்கு என்னுடைய ஜெபத்துல வெளிப்பட்ட ஒரு தலைப்பு. அது என்ன தலைப்பு அப்படிங்கிறத நீங்க தம்ப்நெயில பார்த்திருப்பீங்க. ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெண்களுக்கு முதலில் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு உயிர்ப்புக்கு பிறகு இல்லையா? அப்போ இதை குறித்து நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லும்போது நான் தேட ஆரம்பிச்சேன். பெரிய அளவுல எங்கேயுமே எந்த மாதிரியான விடயங்களும் பெரிய அளவுல எழுதப்படவில்லை. அப்ப நான் தியானிக்க தியானிக்க எனக்கு ஒரு சில விடயங்கள் வெளிப்பட்டது. அதை தான் இந்த காணொலியில உங்களோடு பேச இருக்கிறேன். இதே போல நிறைய வித்தியாசமான விடயங்களை யாருமே அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எங்கேயாவது பேசிட்டு தான் இருப்பாங்க. வித்தியாசமான முறையில தமிழ்ல உங்களுக்கு விவிலியத்தை குறித்து நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய திருச்சபை வரலாறு, திருவிவிலியத்தை பற்றிய தெளிவு, இறையியல் விளக்கங்கள், இன்னும் இங்கு ரோமை மற்றும் யூரோப்ல இருக்கிற நிறைய ஆலயங்களை குறித்த நிறைய காணொளிகளை நம்ம அப்பப்போ நீங்க காணொளிகள் வழியாக பார்க்கலாம் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, நிறைய நேரத்துல நமக்கு தெரியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் முதலாக யாருக்கு காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு மகதலேன் மரியாவுக்கு. ஆனா என்ன ஃபாதர் நீங்க புதுசா இன்னும் நிறைய பெண்களுக்கு காட்சி கொடுத்தாருன்னு சொல்றீங்க அப்படின்னா, ஆமா, விவிலியத்துல இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா கொஞ்சம் பேருக்காவது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவருடைய பெயர் என்ன? ஏன்னா ஒரு சில இடத்துல பெண்கள் போனாங்க, அஹ் வெற்று கல்லறையை பார்த்தாங்க அப்படிங்கிறதா நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல தான் தெளிவாக அவருடைய பெயர்கள் இருக்குது. அதுவும் ஒரு சில இடத்துல ரெண்டு பேர் பெயர் இருக்குது, என்ன ஒருத்தருடைய பெயர் இருக்காது. அல்லது இங்க ரெண்டு பேருடைய பெயர் இருக்கிறது, இன்னொரு இடத்துல அவங்க பெயர் இருக்காது. அப்படிங்கும்பொழுது நம்ம இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழுகு பார்வையோட மொத்தமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெளிவுபடுகிறது. அது என்ன பெயர்கள் அப்படின்னா, முதல்ல மகதலேன் மரியா, ரெண்டாவது யோவன்னா, மூணாவது Salome, நாலாவது மேரி, ஆஹ் சின்ன யாக்கோபினுடைய தாய் அப்படிங்கிற அந்த நாலு பேரு இவர்களுடைய பெயர்கள் விவிலியத்திலேயே இருக்கிறது. அப்ப யார் இவர்கள் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமா பாக்குறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா? அதுக்கப்புறமா அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்க போறோம், ஏன் இயேசு இவர்களுக்கு காட்சி கொடுத்தார் அப்படிங்கிற அந்த விடயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல மேரி மகதலேன் இவங்க யாரு, இவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்குவோம் அன்பு மக்களை. மேரி மகதலேன் இவர்களை எங்க நம்ம பார்க்கிறோம் முதல் முறையாக அப்படின்னா, லூக்கா நற்செய்தி எட்டு இருபத்தி மூணுல இவர்களிடமிருந்தான் ஏழு பேய்கள் அகற்றப்பட்டது. அடுத்து யோவான் நற்செய்தி இருபது பதினொன்னு டு பதினெட்டுல மேரி முதல் முறையாக உயிர்த்த இயேசுவை பார்க்கிறாங்க. இவங்க தான் மற்ற சீடர்களுக்கு இயேசு இப்படி உயிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மார்க் நற்செய்தி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினைந்துல நாற்பது நாற்பத்தி ஒன்னாவது வசனம் தெளிவா சொல்கிறது, மேரி சிலுவையின் அடியில் நின்று கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டு ஒன்னு டு பத்துல இவங்க கல்லறைக்கு போனாங்க. அங்க முதல்ல அந்த எம்டி டூம்பையும் அங்க இருந்த வானதூதர்களையும் பார்த்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அன்புக்களே, அப்ப நீங்க மேரி மகதலேனை குறித்து நான்கு நற்செய்தியிலையும் அவங்களுடைய பின்னணி, இயேசு கிறிஸ்துடைய உயிர்ப்பை அந்த பார்த்த அந்த சில சம்பவங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கிறேன். அன்பு மக்களை, இப்போ இரண்டாவது அந்த பெண்ணை குறித்து பார்க்க போகிறோம். இவருடைய பெயர் என்ன சொன்னேன்? யோவானா. யோவானா எங்கு விவிலியத்தில் பேசப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். குறிப்பாக லூக்கா நற்செய்தி எட்டு மூணுல இவர் யாரு, என்ன என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த யோவானா கூசாவினுடைய மனைவி, ஏரோது மாளிகையினுடைய மேற் பணிப்பெண்களுடைய மேற்பார்வையாளர் அப்படிங்கிறது தெளிவுபடுத்தப்படுகிறது. மேலும் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இவர்கள் அப்பொழுதே இயேசுனுடைய சீடர்களாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவருடைய உரிமைகளை உடைமைகளை கொண்டு அவங்க அவருக்கு பணிவிடை செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு லூக்கா நற்செய்தி எட்டு மூன்று தெளிவுபடுத்துகிறது. அடுத்ததாக லூக்கா இருபத்தி நாலு பத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய கல்லறைக்கு போய் அந்த வெற்று கல்லறையை பார்த்ததுல இவங்களும் ஒருத்தர் அப்படிங்கிறது தெளிவுபடுத்தப்படுகிறது. மூன்றாவது பெண் யார் பேர் சொன்னேன்? Salome. சலோமினே நீங்க வேற யாரையும் நினைக்க வேண்டாம். செபதேயுவினுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருப்பார் இல்லையா ஒரு இடத்துல, அவங்களுடைய அம்மா. அப்போ செபதேயுவினுடைய மனைவி தான் இந்த Salome. இவர்களை குறித்து முதல்ல நம்ம எங்க பார்க்கிறோம்? மத்தேயு இருபது இருபத்தி மூணு அதுல பார்க்கிறோம். அவங்க வந்து தன்னுடைய பிள்ளைகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாட்சியோடு திரும்ப வரும் பொழுது என்ன செய்யணுமா, என் பிள்ளைக்கு வலது பக்கம் ஒண்ணு இடது பக்கம் ஒண்ணு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இயேசுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் கூட இவங்க. அடுத்ததாக மார்க் நற்செய்தி பதினைந்து நாற்பதுல Salome சிலுவையின் கீழ் நின்றதாக எழுதப்பட்டிருக்கிறது. திரும்பியும் மார்க் நற்செய்தி பதினாறு ஒண்ணுல இவங்க கல்லறைக்கு அந்த தைலங்கள் எல்லாத்தையும் நறுமண பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாங்க விடியற் காலையில அப்படிங்கிறது தெளிவுபடுத்தப்படுகிறது. நாலாவது பெண்மணி யாரு? மரியா, சின்ன யாக்கோபினுடைய அம்மா. இவங்களை நம்ம எங்கெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா மார்க் நற்செய்தி பதினைந்து நாற்பதுல இவங்களும் சிலுவையின் கீழே மற்ற பெண்களோடு நின்று கொண்டிருக்கிறாங்க. மார்க் நற்செய்தி பதினாறு ஒண்ணுல இவங்களும் இயேசு கிறிஸ்துனுடைய உடலுக்கு நறுமண தைலத்தை பூசணும் அப்படின்னு சொல்லி கல்லறைக்கு போறாங்க. லூக்கா நற்செய்தி இருபத்தி நாலு பத்துல இவங்க அந்த மற்ற அப்போஸ்தலர்களுக்கு போய் இயேசு கிறிஸ்து உயிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறதுல இவங்களும் ஒரு ஆளா இருந்திருக்கிறாங்க. அன்பு மக்களே, இப்போ இந்த நாலு பேரும் ஒரு சின்ன சின்ன பாடத்தை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. குறிப்பா அவங்களுடைய பாஸ்ட், கடந்த காலத்துல இருந்து இப்ப இயேசு இவருக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறாங்க, எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை இவர்கள் அடைந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா அங்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல மரிய மகதலேனாள். மரிய மகதலேனாள் பேய் பிடித்தவள். எல்லாரும் அவரை கண்டிப்பா இகழ்ந்திருப்பாங்க, ஒதுக்கி இருப்பாங்க, ஓரம் கட்டியிருப்பாங்க. ஐயோ இவாளா, இவ ஒரு பேய் பிடிச்ச பக்கத்துல நம்ம போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒதுங்கி போயிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த ஒதுக்கப்பட்ட தரம் குறைவாக பேசப்பட்ட அந்த பெண்மணிக்கு தான் முதல் முறையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்தது மட்டும் இல்ல, நீ போய் மத்த சீடர்கள் அப்போஸ்தலர்களுக்கு போய் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அன்பு மக்களே, அப்போஸ்தலர்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்றேன். அப்போஸ்தலர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் டு பி சென்ட், அனுப்பப்பட்ட அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களை நம்ம வந்து அப்போஸ்தலர்கள் அப்படின்னு சொல்லுவோம். காரணம், இயேசு கிறிஸ்து அவர்களை அனுப்புகிறார் அப்படின்னு சொல்லி தான் பொருள். அந்த அனுப்பப்பட்ட அப்போஸ்தலர்களினுடைய அப்போஸ்தலி யாரு? மரிய மகதலேனாள். அப்போஸ்தலர்கள்ட்டயே போய் நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பப்படுகிறார். அதனாலதான் மரிய மகதலேனாள் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க the apostle of the apostles அப்படின்னு சொல்லிட்டு, அப்போஸ்தலி அப்போஸ்தலர்களின் அப்போஸ்தலி அப்படின்னு நம்ம அதை தமிழாக்கம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஆண்டவர் இவரை ஒரு பெரிய காரியத்திற்கு பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறத மறந்துடாதுங்க. ரெண்டாவது பெண்மணி நான் சொல்லியிருந்தேன் யோவான்னா. யோவானாவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா பழைய அவங்களுடைய பாஸ்ட், அவங்களுடைய கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வசதியான வாய்ப்பு தான் இருக்கிறாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பவும் கஷ்டப்பட்டவங்க தான் தேடணுமா? யாருமே இல்லாதவங்க தான் தேடணுமா? இல்ல, எல்லாம் இருக்கிறவங்களும் ஆண்டவரை தேடணும். எல்லாம் இருந்தாலும் எனக்கு போதாது, ஆண்டவர் எனக்கு வேணும், ஆண்டவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, அவர்கிட்ட தான் எனக்கு நிறைவு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்ததுதான் இந்த பெண்மணி. அவரையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறார். தங்களுடைய உடைமைகள் எல்லாம் அவங்க ஆண்டவருக்காகவும் அவருடைய பணிக்காகவும் அவருடைய சீடர்களுக்காகவும் அவங்க கொடுத்து உதவுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அந்த வசதி வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப பிரசன்ட்ல, கடந்த காலம் அப்படி, இப்ப பிரசன்ட்ல அவங்க என்ன தேடுறாங்க? The kingdom of God, இறையாட்சி. எனக்கு எல்லாம் இருந்தாலும் என் ஆண்டவர் இருந்தா மட்டும்தான் எனக்கு நிறைவு அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையோடு ஆண்டவரை தேடி இந்த யோவானா வந்திருக்கிறாங்க. அதாவது Salome. இந்த Salome பயங்கர ஒரு அம்பிஷியஸ். எனக்கு இது வேணும், என் பிள்ளைங்களுக்கு இது வேணும், என் அடுத்த தலைமுறைக்கு இது வேணும். இன்னைக்கு கூட நம்ம ஊர்களை நிறைய நேரத்துல பார்க்கலாம், நிறைய பெண்மணிகள் இந்த மனநிலையோடு இருப்பதை. எனக்கு கிடைக்குதோ இல்லையோ என் பிள்ளைக்கு எப்படியாவது கிடைச்சிடணும் அப்படிங்கிற அந்த மனநிலை. எல்லா தாய்மாரும் அப்படிதானே? கண்டிப்பா. அப்படிப்பட்ட எல்லாம் எனக்கு வேணும் வேணும், எனக்கு வேணும், என் பிள்ளைக்கு வேணும், என் வீட்டுக்காரருக்கு வேணும் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்குகின்ற இந்த பெண்மணி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எதை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க? தன்னையே கையளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவருக்காக நான் இனி வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு செய்தியை மற்றவங்களுக்கு போய் அறிக்கை செய்யறாங்க. நான்காவது மேரி, சின்ன யாக்கோபினுடைய அம்மா. இவங்களை குறித்து நம்ம பெரிய விதத்துல எங்கேயுமே பார்க்கப்படல. ரொம்ப அமைதியானவங்க அப்படிங்கிறத விவிலிய அறிஞர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய பெண்கள் அமைதியா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை அன்பு செய்கிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த பெண்மணி ஒரு எடுத்துக்காட்டு. நிறைய பேர் அப்படியே ஷோ ஆஃப் பண்ணிட்டு ஆஹ் அங்க போய் நிற்கும், இங்க போய் நிற்கும், இதை போய் முன்னாடி நின்று செய்யணும், வாலண்டியர் அதை பண்ணணும் இதை பண்ணணும். அவங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவாரு. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அமைதியா இருந்துட்டு போறேன் அப்படின்னு இருக்கிற இந்த மரியாவை போல பெண்களையும் ஆண்டவர் பிரம்மாண்டமா மிகப்பெரிய அளவுல பயன்படுத்துவார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம். அன்பு மக்களே, இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே யார் இந்த பெண்மணிகள், எங்கெங்கு விவிலியத்துல அவங்க வராங்க, எப்படிப்பட்ட நபர்களை ஆண்டவர் எப்படி மாத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். இப்பதான் கடைசி என்னுடைய அந்த ரெஃப்ளெக்ஷன், என்னுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு சில விடயங்களை குறித்து பார்க்க போறோம். இது கண்டிப்பா நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இவங்க எல்லாமே கடந்த காலத்துல ஒரு மாதிரி இருந்தாங்க, பின்னாடி வேற மாதிரி ஆனாங்க. இந்த ரெண்டுக்கும் உடையில நடந்தது என்ன? அவர்கள் இயேசு கிறிஸ்து, உயிர்த்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார்கள். உயிர்த்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்த எல்லாருமே மாறுகிறார்கள். உயிர்த்த இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்னாடி முடங்கி கிடந்த சீடர்கள் எல்லாரும் முடுக்கி விடப்படுகிறார்கள். இது எல்லாம் எங்க நடக்குது? எதுக்கு பிறகு நடக்குது? அந்த வெற்றுக்கல்லறையை பார்த்ததிலிருந்து, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்ததிலிருந்து நடக்குது. அப்ப அந்த உயிர்ப்பு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். இந்த உயிர்ப்பு பல மாற்றத்தை உங்களுக்குள் கொண்டு வரும். நீங்க நம்புனீங்கன்னா, தேடுனீங்கன்னா. இந்த பெண்கள் எல்லாம் தேடுனாங்க, கண்டடைந்தாங்க. இப்போ நம்ம அந்த லைஃப் அப்ளிகேஷனுக்குள்ள போக போறோம். வாழ்க்கைக்கு இதை எப்படி நம்ம உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறத குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. அன்பு மக்களே, காணொலி நல்லா யூஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க, லைக்கை போட்டுருங்க, உங்களுடைய கருத்துக்களையும் கீழே பதிவு செய்யுங்க, மற்றவர்களுக்கு அனுப்பவும் மறந்து விடாதீர்கள். மொத பாடம் இவங்க கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னா, அவங்க பெரிய மிராக்கிள், அதிசயம், அற்புதம் அப்படிங்கிறத தேடி அவங்க கல்லறைக்கு போகல. உங்களுக்கே தெரியும், ஆண்டவர் உயிர் தெழுந்துருவாரு அப்படின்னு சொல்லி போனாங்களா? இல்ல மக்களே, அவங்க போனது அன்பின் காரணமாக. ஏன்னா ஆண்டவரை கொன்னுட்டாங்க, அவருக்கு நாங்கள் பணிவிடை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயையும் நறுமண தைலத்தையும் எடுத்துட்டு போய் சந்திக்க போறாங்க. தங்களுடைய திருச்சடங்கு கடமைகளை முடிக்கிறதுக்காக அங்க போறாங்க. ஆனா அங்க நடந்தது என்ன? அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மேலாக ஆண்டவர் அங்கு பெரிய அதிசயத்தை செய்கிறார். அப்ப எதிர்பார்த்து இருந்தாதான் நமக்கு அதிசயம் செய்வார் ஆண்டவர் அப்படின்னு கிடையாது. யாரெல்லாம் அவரை தேடுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அதிசயத்தை செய்வார். இதுதான் அங்க முதல் பாடமாக நான் பார்க்கிறேன். எனக்கு அதிசயம் வேணும், எனக்கு அற்புதம் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன செய்யணுமா? அவரை தேடணுமா. அவரை தேடவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் கோயிலுக்கு போற, எனக்கு அது வேணும் இது வேணும், நோ. உள்ளார்ந்த மனநிலையில நீங்க உண்மையிலேயே ஆண்டவரை தேடுறீங்களா? நீங்க தேடினாலே போதும், அவரு உங்களுக்கு மாபெரும் மாபெரும் விடயங்களை செயலாற்றுவார். அதை யாராலையும் புரிந்து கொள்ளவே முடியாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, இந்த பெண்கள் நினைத்ததை விட அவர் பெரிய காரியத்தை செய்தார். நீங்களும் நீங்க நினைக்கிறதை விட பெரிய காரியத்தை பார்க்கணும். உங்க வீட்டுல, உங்களுடைய அலுவல்ல நீங்க முன்னெடுக்கிற விடயங்கள் அப்படின்னா முதல்ல அவரை தேடுங்க. அவரை தேடுறது எதிர்பார்ப்போடு தேடக்கூடாது, எதிர்பாராம ஏன் ஆண்டவர் எனக்காக உயிர் விட்டவர் அப்படின்னு சொல்லி தேடணும். அப்படி நீங்க தேடுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதிசயத்தையும் அற்புதத்தையும் நீங்க பார்ப்பீங்க மக்களே. ரெண்டாவது முக்கியமான ஒரு பாடம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடம் என்ன தெரியுமா? நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எங்களால புரட்டியே போட முடியாது அப்படின்னு ஒரு கல் அங்க இருக்குது. அந்த கல்லை புரட்டி போட வச்சிருக்கும்.
நல்லா கவனிங்க, இவங்க பேசிட்டு போகும்போது என்ன சொல்லிட்டு போறாங்க அந்த பெண்கள்? அங்க ஒரு பெரிய கல் இருக்குது, நம்ம எல்லாரும் பெண்கள், பலவீனமானவங்க, நம்ம எப்படி அந்த கல்லை புரட்டி போடுவோம் அப்படின்னு நினைச்சு நம்மளை போல ஆட்களா இருந்தா போக முடியாது, பார்க்க முடியாது, கல்லை யாரும் நமக்காக மாத்தி தருவா அப்படின்னு சொல்லி வீட்டுல உட்காந்துருப்போம். ஆனா இவங்க அந்த நம்பிக்கையோட போறாங்கங்க, நம்பிக்கையோட போறாங்க. இதன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாரும் கோயிலுக்கு மழைக்காக ஜெபிக்க போனாங்களாம், ஆனா ஒரே ஒரு பையன் மட்டும்தான் கொடையோட போனான், மீதி எல்லாரும் சும்மா கை வீசிட்டு போனாங்க. அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் மிகப்பெரிய தடைக்கல்லையும் புரட்டி போட்டு நமக்கு வழி கொடுக்கும். இங்க நடந்தது அதுதான். இந்த பெண்கள் எல்லாரும் கல் இருக்குன்னு தெரியும், எங்களால புரட்ட முடியாதுன்னு தெரியும், ஆனாலும் நம்பிக்கையோட நாங்க போறோம். எதுக்கு? எங்க ஆண்டவரை நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவங்க போனாங்க. கல்லு அவங்க எதிர்பார்க்காத விதமாக அந்த தடை உடைக்கப்பட்டிருந்தது. தடை உடைக்கப்பட்டிருந்தது. நீங்க நம்புங்க, உங்க வாழ்வுல இருக்கிற தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். உடைக்கப்பட்டது மட்டும் கிடையாது, உங்களுக்கு எதை நீங்க தேடி போயிட்டு இருக்கீங்களோ அதுக்கான விடை கிடைக்கும். அதை நம்ம ஆண்டவர் கண்டிப்பா செய்வார். முதல்ல நம்புங்க, இப்பவே நம்புங்க. நம்பி, ஆண்டவரே நான் நம்புகிறேன், என் வாழ்வில் இருக்கிற தடையை நீங்க மாற்றி போடுங்க, என் வாழ்வில் இருக்கிற தடையை நீங்க உடைத்தருங்க அப்படின்னு சொல்லி இப்பவே உங்க மனசுக்குள்ள நம்பி முடிஞ்சா கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அது ஒரு ஜெபமா நீங்க ஏறெடுங்க. மூணாவது ஒரு பாடம் அன்பு மக்களே, நிறைய நேரத்துல என் வாழ்க்கையிலேயே அது நடந்திருக்கு. இவெல்லாம் யாருப்பா, சின்ன பையன், இவன் பேசுறதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படின்னு சொல்லி படிக்கிற இடத்துல இருந்து, நண்பர்கள் மத்தியிலிருந்து, வளர்ந்த இடங்கள்ல இருந்து, ஏன் என் பங்குல நான் பிறந்த ஊ வளர்ந்த ஊர்ல இவெல்லாம் சாமியார் ஆவானா அப்படின்னு எத்தனையோ பேரு ஏளனமா பேசியிருக்கிறாங்க. நமக்கு ஆதுபட நமக்கு ஆதுபட பேசுவாங்க. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவங்களை என்ன செய்வாரு? உயர்த்துவார். யாரெல்லாம் உங்களை கேவலமா எள்ளி நகையாடி இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்றவங்க தான் நம்ம ஆண்டவர் உயர்த்தி, இவன் தாய ஆளு, இவங்கிட்ட போய் கேளுங்கயா அப்படிங்கிற அளவுக்கு அவர் உங்களை உயர்த்துவார். கண்டிப்பா உயர்த்துவார். என் வாழ்க்கை அனுபவத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன் அன்பு மக்களே. இங்கேயும் அப்படிதான். யூத கலாச்சாரத்தை பொறுத்த வரையில பெண்களை மதிக்கவே மாட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் யூத கலாச்சாரம் நம்ம ஊர்கள்ல இனிமே எடுப்போம். ஒரு நாலு ஆண்கள் வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க, ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், இல்ல ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உங்க வீட்டு பெண்கள் அதுல வந்து தலையிட முடியுமா? இல்ல உங்க அப்பா தான் அல்லது உங்க கணவன் தான் ஏ போ உள்ள போ அப்படின்னு சொல்லி உடனே சொல்ல மாட்டாங்களா? இப்பவே இப்படி இருக்குது. அப்ப அந்த காலத்துல உண்மையிலேயே யூத கலாச்சாரத்தை பொறுத்தவரையில பெண்களினுடைய சாட்சி என்பது சாட்சியாகவே கருதப்படாது. அது நமக்கு விவிலியத்துல இவங்க போய் சீடர்கள்ட்ட சொல்லும் போதே அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் எப்படி நம்ப, பெண்கள் சொல்றதை நம்ம எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிற மனநிலையில இருந்தவங்ககிட்ட ஆண்டவர் இயேசு என்ன பண்றாரு, அப்படியே மாத்துறாரு. நீ போய் சொல்லு, சீடர்கள் எல்லாத்தையும் நான் உயிர்த்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்லி பெண்ணை தான் அனுப்புறாரு. இந்த பெண்களுக்கு தான் அவர் முதல் முறையாக காட்சி கொடுக்கிறார். இந்த பெண்கள் தான் முதல்ல அந்த உயிர்ப்பினுடைய சாட்சியான வெற்று கல்லறையை பாக்குறாங்க.
அன்பு மக்களை, கவலையப்படாதுங்க. நீங்க ஆணோ பெண்ணோ ஒண்ணுதான். உங்களை வந்து எல்லாரும் எள்ளி நகையாடுறாங்க அப்படின்னா அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சு அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உயர்த்திக்கிட்டே இருப்பார். உங்களுடைய எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக அவர் ஒரு பெரிய விருந்தினை ஏற்பாடு செய்வார். யாரெல்லாம் உங்களை தூக்கி போட்டாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. யாரெல்லாம் இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாரும் இவன் தாய் ஆளு அப்படின்னு சொல்லி உங்க கூட வந்து சேருவாங்க. நம்பிக்கையோட இருங்க. ஆண்டவர் உங்களை ஒருபோதும் ஒருபோதும் கைவிட மாட்டார். நம் ஆண்டவர் கைவிடக்கூடிய ஆண்டவர் கிடையாது. நான்காவது முக்கியமான பாடம், குறிப்பாக இந்த ஈஸ்டர் நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடம் என்னது? அழுதுகிட்டே இருக்காங்க மக்களே. என் ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர். அவர் சொல்றாரு இன்னைக்கு உங்களை பார்த்து, நான் உயிர்த்துட்டேன், நீங்க ஏன் இன்னும் அழுதுகிட்டே இருக்கீங்க? போய் வேலையை பாருங்க. என்ன வேலை? கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கக்கூடிய வேலை. எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு அன்னைக்கு பெண்கள் போகலைங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலை இருந்திருக்கும். ஆனாலும் அவர்கள் செய்தது முதல் வேலையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை பற்றி பலருக்கும் அறிவித்தது. அறிவிக்க காத்திருக்கிறீங்களா? ரெடியா இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட கண்டிப்பா அதை எதிர்பார்க்கிறார். அவர் உயிர்த்ததை நீங்க வார்த்தையால மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையாலும் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் காத்திருக்கிறார். செய்வோமா? கண்டிப்பா நீங்க செய்வீங்கன்னு நினைக்கிறேன். காணொளி பிடித்திருந்தது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மற்றவர்களோடு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.